சீமானுக்கும் வந்து அதிமுக திமுக மேல உடன்பாடு இல்லை, விஜய்க்கும் ஒரு அதிமுக திமுக ஒரு மாற்றா வராருங்கும் போது இந்த ரெண்டு பேரு வந்து ஏன் இணையக்கூடாதுங்கிற நான் இன்னைக்கு பேசல, நான் ஒரு ஏழு எட்டு மாசமா நான் இதை வந்து seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அந்த திராவிடம்ங்கிறது மட்டும்தான் ஒரு இடத்துல முட்டிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நீங்க நூறு சதவீதம் தமிழ் தேசியம், அவர் ஐம்பது சதவீதம் தமிழ் தேசியம்னா முதல்ல ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமா அதை அலைன் பண்ணுங்க. இப்ப கமல்ஹாசன் உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, போன தடவை அவர் எங்க நின்னாரு, இப்ப எங்க நிக்கிறாரு? அப்ப கமல்ஹாசன் வந்து ஒரு மாற்று நினைச்சு போய் போனவங்க கூட இன்னைக்கு வந்து மொக்க வாங்கி நிக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளை இப்படித்தான் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு விரக்தியில இருக்காங்க. அப்ப அவருக்கு திமுக ஆப்ஷன் இல்லை. அப்ப இன்னைக்கு சீமானும் vijay அவர் விஜயும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கட்டாயமா இன்னைக்கு seeman அவர்களுக்கு வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு இருக்கு. vijay அவர்களுக்கு என்னுடைய அனுகூலத்துக்கு அசஸ்மெண்ட் பிரகாரம் ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு இன்னைக்கு தேதியில இருக்கு. அப்ப அவங்களுக்கு சரி, ஆரம்பத்துல இருந்தே seeman அவர்கள் தம்பிங்கிற பாசத்துல பேசுறாரு.
ஸோ அதெல்லாம் அவ அது அவங்களுக்கு
அவரு சொல்லக்கூடாத ஒன்னு ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டாரே தவிர இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து vijay மேல அவருக்கு ஒரு அபிமானம் இருக்கு, அவருக்கும் இவர் மேல ஒரு அபிமானம் இருக்கத்தான் செய்யுது,
அவங்க அவங்களுக்கு அது அவங்களுக்குள்ள உறவு இருக்கு. அது நல்ல உறவா கள்ள உறவா அது நமக்கு தேவையில்லை. பட் ஆனால்
எதிர்பார்ப்பு. ஏன்னா அது Tamilnadu டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான குரல்கள். அப்ப அந்த மாதிரி நீங்க உள்ளார போகணுங்கும் போது உங்களுக்கு கூட்டணி அத்தியாவசிய தேவையா மாறுது இந்த காலகட்டத்துல. அப்போ நீங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி யுக்தி எடுங்க, கொள்கையை சமரசம் பண்ண சொல்லல. அதிமுக சொல்றதே என்ன, கட்சி ஆரம்பிச்சா என்ன என்ன அவங்க சொல்றது, நான் சொல்றது தீய சக்தி திமுகவை ஒழிக்கணுங்கிறதான அதிமுக வெளியே வருது.
அரசியல்ல
ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா சி seeman அவர்களும் ராமதாஸ் அவர்களும் vijay மற்றும் ஏர்போர்ட் மூர்த்தி இவங்க கூட்டணி அமையும்ட்டு இப்போ சோசியல் மீடியா பரவலா பரவிட்டே வருது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நம்ம seeman அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி போகணுங்கிறத வந்து நான் ஒரு ஏழு மாசமா மேல சொல்லிட்டு இருக்கேன். எங்க மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு seeman அவர் இதனுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா ஆண்ட கட்சிகள் ஆண்ட கட்சியை ஏற்று, குறிப்பா திமுகவையும் அண்ணா திமுகவும் எதிர்த்து தான் அவர் இங்க களத்துல நிற்கிறார். அதே மாதிரி ஒரு தேசிய கட்சிகளையும் எதிர்க்கிறார். பாரதிய ஜனதா மனிதகுல எதிரின்னே சொல்றார். congress ஐ வந்து தமிழினத்தை அழி அழிச்ச துரோகின்றார். அடுத்தது இங்க விஜயும் இப்போ வந்திருக்கும் போது விஜய்க்கு வந்து அவரும் வந்து இப்ப இன்னைக்கு மாநிலத்துல ஒரு ஆட்சி அமைக்கணும் தானே வர்றாரு. அப்ப இன்னைக்கு மாநிலத்துல ஆண்டுட்டு இருக்கக்கூடியது திமுக. அப்ப நேரடி திமுக எதிர்ப்பு, அதனாலதான் அரசியல் எதிரின்னே சொல்றாரு. அடுத்தது அதிமுக ஏற்கனவே ஆண்ட கட்சி. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து பல வகையில வந்து vijay வந்து கூட்டணிக்கு பண்ணலான்னு பார்த்தா அவங்க பிடி கொடுக்காம இருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து அதிமுக மேலேயும் உடன்பாடு கிடையாது. அப்ப சீமானுக்கும் வந்து அதிமுக திமுக மேல உடன்பாடு இல்லை, விஜய்க்கும் ஒரு அதிமுக திமுக ஒரு மாற்றா வராருங்கும் போது இந்த ரெண்டு பேரு வந்து ஏன் இணையக்கூடாதுங்கிற நான் இன்னைக்கு பேசல, நான் ஒரு ஏழு எட்டு மாசமா நான் இதை வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, இப்ப இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா நின்னாங்கன்னா அது யாருக்கு சாதகமா முடியும்?
திமுக கூட்டணிக்கு சாதகமா முடியும், இல்லைன்னா அதிமுக கூட்டணிக்கு சாதகமா முடியும் இன்னைக்கு சூழ்நிலையில. இதே இதுக்கு முன்னாடி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் முழுக்க முழுக்க அட்வான்டேஜ் டு dmk. இவங்க ரெண்டு பேரும் தனியா நின்னாங்க. அதனாலதான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நீங்க திமுக ஆட்சி கட்டில இருந்து இறங்கணும்னு பேசுறீங்க, ஆனா நீங்க ரெண்டு பேருமே தனித்தனியா நின்னீங்கன்னா திமுகவை வந்து நீங்களே ஆட்சி கட்டில கொண்டு போய் மறுபடியும் உட்கார வைக்கிறதுக்கு சமம். அப்ப நீங்களே அவங்களுக்கு உதவ போறீங்கிறதா என்னுடைய பேச்சாவே பேசிட்டு இருந்தேன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு கூட்டணி அமைக்க வேண்டியது. ஏன்னா அவரும் தமிழ் தேசியம் முழுக்க முழுக்க இவரு, vijay வந்து தமிழ் தேசியமும் திராவிடம்ங்கிறார். இன்னைக்கு எந்த கட்சியுமே கூட்டணியுமே வந்து பாத்தீங்கன்னா கொள்கை கூட்டணி எல்லாம் கிடையாது. திமுக இருக்கிறவங்களும் கொள்கை கூட்டணி சுத்தமா கிடையாது, அண்ணா திமுகவிலும் கொள்கை கூட்டணி கிடையாது. இப்ப எல்லாத்துக்குமே என்னன்னா எலெக்ஷன் கூட்டணினா வேற, தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை கூட்டணி வேற. கொள்கை கூட்டணியே கிடையாது. ஏன்னா கொள்கை கூட்டணி எல்லா கட்சிக்கும் நூறு சதவீதம் கொள்கை உடன்பாடு இருந்துச்சுன்னா எல்லா கட்சியும் கலைச்சிட்டு ஒரு கட்சியா பண்ணிடலாம். அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அந்த திராவிடம்ங்கிறது மட்டும்தான் ஒரு இடத்துல முட்டிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நீங்க நூறு சதவீதம் தமிழ் தேசியம், அவர் ஐம்பது சதவீதம் தமிழ் தேசியம்னா முதல்ல ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமா அதை அலைன் பண்ணுங்க. என்ன காரணம்னா இன்னைக்கு Tamilnadu டினுடைய போலிங் பர்சன்டேஜ் எவ்வளவு? வெறும் எழுபது சதவீதம். அப்ப முப்பது சதவீதம் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வாக்களிக்காம உட்கார்ந்துருக்காங்க. ஏன் உட்கார்ந்துருக்கான்? அவனுக்குலாம் வந்து ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இல்லாம இருக்காங்களா? இந்த கட்சி பிடிக்கலன்னா அந்த கட்சி, அந்த கட்சி பிடிக்கலாம் இந்த கட்சின்னு போட்டு கடைசியில் இந்த கட்சி அங்க போய் கூட்டணி போடுறாங்க. இப்ப கமல்ஹாசன் உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, போன தடவை அவர் எங்க நின்னாரு, இப்ப எங்க நிக்கிறாரு? அப்ப கமல்ஹாசன் வந்து ஒரு மாற்று நினைச்சு போய் போனவன் போனா இன்னைக்கு வந்து மொக்க வாங்கி நிக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளை இப்படித்தான் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு விரக்தியில இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்ன, நம்ம பொழப்ப நம்ம பார்க்கலாங்கிற சதவீதம் முப்பது சதவீதம் பேர் இருக்காங்க ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இல்லாம. அப்ப நீங்க இந்த கட்சியை எதிர்க்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேரும் போது இந்த அவநம்பிக்கையோட ஒரு முப்பது சதவீதம் இருக்கான் பாருங்க, அதுல இருந்து வந்து ஒரு அஞ்சு டு பத்து சதவீதம் பேர் உள்ளார வருவோம். ஏ இல்ல பரவாயில்ல, ஏதோ ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த அண்ணா திமுக திமுகவுக்கு மாற்றம் வரும்போது மக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துதான் இருக்காங்க. விஜயகாந்தையும் பார்த்தோம் நம்ம அதை. இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து இன்னைக்கு வந்துச்சு, அவங்களும் வந்து இன்னைக்கு பதினோரு சதவீதம் வாங்கி மூணாவது பெரிய கட்சியா இருக்காங்க தனியா இந்த தேர்தலில் அண்ணா திமுக திமுக இல்லாம இருந்து. அப்ப மக்கள் வந்து எல்லா இடத்துலயுமே இது, ஏன்னா இப்ப இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வாக்கு சதவீதம், அண்ணா திமுக வந்து எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் வாக்கு வாங்குது, திமுக வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சம். அப்ப ரெண்டும் சேர்ந்து ரெண்டு கோடி ஆறு லட்சம் வாக்கு. அப்ப இந்த ரெண்டு கோடி ஆறு லட்சம் வாக்குங்கும் போது ரெண்டையும் சேர்ந்தீங்கன்னா வெறும் சற்று ஏறக்குறைய உங்களுக்கு இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான், ஒரு முப்பது இருபத்தி ஒன்பது முப்பது சதவீதம். மீதி ஒரு எழுபது சதவீத வாக்கு இந்த திராவிட கட்சிகளை விட்டு வெளியே இருக்கு, மாற்று கட்சி கட்சியிலையும் வாக்களிக்காதவங்க சைட்லயும் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அந்த அவநம்பிக்கை இருக்கக்கூடிய ஆட்களுடைய வாக்கு அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸுக்கு பாரதிய ஜனதா கூட போகணுங்கிறதுல முனைப்பு. அதுக்கு வந்து ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை. போன எலெக்ஷன்ல நம்ம அதை பார்த்தோம், அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கூட போயிருக்கணுங்கிறதுல விருப்பம். ஆனா அவங்க அப்பா பையனுக்குள்ளார பிரச்சனை இல்லை, கடைசியில ஏதோ ஒரு இது பண்ணி பையனுடைய டெசிஷன் தான் அங்க ஜெயிக்குது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல் கண்ட்ரோலை வந்து அவர் எடுத்துட்டார். அப்ப ஏதாவது வந்து அவர் கம்ப்ளீட்டா இன்னைக்கு வரைக்கும் என்டிஏல இருக்காரு. ஆனா இப்ப இன்னைக்கு அனௌன்ஸ் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா அதிமுக என்டிஏ, அப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துல இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அது பாரதிய ஜனதா அதிமுகங்கிற மாதிரி இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு டிசாட்டிஸ்ஃபைட் ஃபேக்ஷன்ல இருக்காரு அவர், யாரு? அன்புமணி ராமதாஸ். அப்ப இந்த அவருக்கு வந்து என்னன்னா எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே எனக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை என்ன, சரி இந்த கூட்டணி வேண்டாம்னு அடுத்து எங்க போறது? ஏன்னா அவங்க எங்கேயா இருந்தாலும் ஏதோ ஒரு தேர்தல் களமாடி தானே ஆகணும். அப்ப எங்க போறது அப்படின்னு போகும்போது அவங்க வந்து இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. திமுகவுக்கு போகலான்னா திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்க இருக்காங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டுக்கு கூட பாட்டாளி மக்கள் கட்சி வரக்கூடாதுன்ட்டாங்க, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு. அவங்க சாதி கட்சி, சாதி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி, மதவாத கட்சியான bjp வராதிங்கன்ட்டாங்க. அவங்கள தவிர யாரு வேணா வரலான்னு அந்த அளவுக்கு திருமா அவர்கள் வந்து அவங்கள வந்து ரொம்பவே புறக்கணிக்கிறார். திருப்பி அவருக்கும் பதில் கேட்டார், அப்ப நாங்க ஜாதி கட்சினா நீங்க யாருன்னு கேட்கிறார். அதெல்லாம் ஒரு ஓரமா வைங்க. அப்போ அவருக்கு திமுக ஆப்ஷன் இல்லை. அப்ப இன்னைக்கு சீமானும் vijay அவர் விஜயும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கட்டாயமா இன்னைக்கு seeman அவர்களுக்கு வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு இருக்கு. vijay அவர்களுக்கு என்னுடைய அனுகூலத்துக்கு அசஸ்மெண்ட் பிரகாரம் ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு இன்னைக்கு தேதியில இருக்கு. இது இதே seeman அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அந்த தேர்தல் சின்னத்தை வந்து ஒரிஜினலான அவங்க சின்னம் கொடுத்திருந்தாங்கன்னா அவர் போன எலெக்ஷன்ல டபுள் டிஜிட்டுக்கு மேல போயிருப்பார். இதுல அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் போது பொதுமக்களுடைய வாக்குல இருந்தும் வாக்களிக்காததுல இருந்தும் ஒரு பத்து சதவீத மக்கள் உள்ள வராங்கன்னா அது பாதிக்கு பாதி இந்த, ஏன்னா இன்னைக்கு இது வரைக்கும் ஜனநாயகத்துல நம்பிக்கை இல்லாம உள்ளொருத்தன் உள்ளார வரானா அவன் ஏற்கனவே இருந்த கட்சி ஆண்ட கட்சி ஆள்ற கட்சிக்கு போட மாட்டான். புதுசா என்ன ஆல்டர்னேட் இருக்கோ அவங்களுக்கு தான் போடுவான். அப்ப ஓட்டு போடாதவங்க இருந்து ஒரு பெரும்பங்கு எடுக்க முடியும். அடுத்தது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து அது ரெண்டும் ஒரு பெரிய ஆப்ஷன், அவங்களும் இங்க உள்ளார வருவாங்க. அடுத்தது இதே அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக, நாங்க எங்க எம்பி சீட்டு தரோம், ராஜ்யசபா சீட்டு தரோம், நாங்க எப்ப சொன்னோம் அப்படின்னு பழனிசாமி அவர்கள் கேட்டதுல இருந்து அந்த அம்மா ரொம்ப விரக்தியில இருக்காங்க. ரெண்டு மூணு பேட்டியில நேரடியாவே திமுகவை ஆதரிக்கிற மாதிரி அவங்க வந்து பே பேட்டி கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ seeman அவர்கள், vijay அவர்கள், ராமதாஸ் அவர்கள், தேமுதிக இந்த கட்சி இங்க கூட்டணி சேர்ந்தாவே ஒரு எப்படி இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து seeman அவர்களுக்கு ஒரு பத்துன்னு வைங்க, இங்க வந்து ஒரு பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அஞ்சுன்னு வைங்க, முப்பது, vijay இவர் நம்ம விஜயகாந்த் கட்சி வந்து ரெண்டரை சதவீதம் வாங்கியிருக்கு, அப்ப முப்பத்தி ரெண்டரை. வெளியே இருந்து வந்து நான் ஓட்டர்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து வெறும் ஒரு அஞ்சுன்னு கூட எடுங்க, சற்று ஏறக்குறைய ஒரு நெருக்கி நெருக்கி ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீத வாக்குக்குள்ளார இந்த கூட்டணியை நீங்க கொண்டு போக முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா திமுக அண்ணா திமுக இந்த vijay சீமானுடைய கூட்டணி ஒரு மும்முனை தேர்தலா போச்சுன்னா எக்ஸ்ட்ராடினரியான கேமா இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. vijay seeman அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணி யாரு சொல்றாங்களோ இல்ல அவங்க யாரை கை காமிக்கிறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு Tamilnadu ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆள முடியுங்கிறது என்னுடைய பார்வை.
சரி, உங்க பார்வை.
இல்லை இல்லை அவருடைய அனலைசிஸ் வந்து கரெக்டாக இருக்குது. அதில் சில தவறுகள் இருக்குது. என்னன்னா, வாக்கு செலுத்தாத மக்கள் என்றைக்கும் எவனும் வெளியில் வரமாட்டான். முப்பது சதவீதம் வாக்கு செலுத்தாமல் இருக்கான் பாருங்க, இருபத்தி ரெண்டு முப்பது அதை அது வரும். அதை ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் டெஃபினட்டாக வரமாட்டான். அந்த இருபத்தஞ்சி சதவீத ஆட்கள் வந்து ஓட்டு போட மாட்டான். அந்த பத்து சதவீத ஓட்டு கிடைக்காது. பட் அதில் ஏதோ கூட ஒரு அஞ்சு சதவீதம் கூட கிடைக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி வச்சாக்க ஏற்கனவே வாங்கின எட்டு புள்ளி ரெண்டு வாங்கியிருக்காரு seeman. அப்போ அந்த எட்டு புள்ளி ரெண்டு ஒரு அஞ்சு வருது. இப்போ ரெண்டாவது அது நாடாளுமன்ற தேர்தல், இது வந்து சட்டமன்ற தேர்தலுங்கும் போது அது டபுள் டிஜிட்டில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கத்தான் செய்யும். அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு விழுக்காடு வாங்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் அவர் தனிச்சு நின்றான். கூட்டணியில் போனார்னா, ஏன்னா அவருடைய வாக்கு வங்கி எல்லாமே தனிச்சு அரசியல் கட்சிகளை மற்ற அரசியல் கட்சிகளை தவறு என்று சொல்லி ஆளுகின்றது தவறான நபர்கள்னு சொல்லி அப்படித்தான் அவர் கட்சியை கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்காரே தவிர, அவர் கூட்டணிக்கு வந்தாருன்னா அது கூட்டணிக்கு செல்லாமல் போயிடும். ஏன்னா யாரும் வாக்களிக்க மாட்டான். இவரும் அதே குட்டையில் ஒன்று மட்டதான்ட்டு நினப்பானே தவிர,
இல்ல அது எப்ப நினைப்பாங்கன்னா திமுக கூடயோ அண்ணா திமுக கூடயோ போய் கூட்டணி வச்சாங்கன்னா நினைப்பாங்க. இது வரைக்கும் ஆண்ட கட்சியும் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சியை வச்சாங்க நம்மளே விமர்சிப்போம்.
இல்லை இப்போ இல்லை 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 இப்போ இதில்
ஆனா vijay அவர்களும் புதுசா தான் வராரு.
இல்லை vijay வந்து புதுசாக, நீங்கள் vijayக்கு வந்து இப்போ கூட seeman சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. என் கட்சியிலேருந்து போகிறவங்களாம் தம்பி கட்சிக்கு போங்கப்பா, நானே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறேன் அப்படிங்கிறாரு.
இல்ல அப்ப அவங்களுக்கு சரி, ஆரம்பத்துல இருந்தே seeman அவர்கள் தம்பிங்கிற பாசத்துல பேசுறாரு.
ஸோ அதெல்லாம் அவர் அது அவங்களுக்கு
அவர் சொல்லக்கூடாத ஒன்னு ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டாரே தவிர இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து vijay மேல அவருக்கு ஒரு அபிமானம் இருக்கு, அவருக்கும் இவர் மேல ஒரு அபிமானம் இருக்கத்தான் செய்யுது.
இல்லை, அவங்க அவங்களுக்கு அது அவங்களுக்குள்ள உறவு இருக்குது. அது நல்ல உறவா கள்ள உறவா அது நமக்கு தேவையில்லை. பட் ஆனால் கூட்டணிங்கன்னு போகும்போது seemanுடைய வாக்கு வங்கி குறையும் சார்.
இல்ல அது என்னைய பொறுத்த வரைக்குங்க ஐயா, இன்னைக்கு seeman அவர்களுக்கும் ஒரு கம்பல்ஷன் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் அவங்க தனிச்சு நிக்கிறாங்க. அது நம்மளே பல இடத்துல வரவேற்றிருக்கோம். ஒன்றரை வாங்குறாங்க, மூன்றரை வாங்குறாங்க, ஆறரை வாங்குறாங்க, எட்டு புள்ளி மூணு வாங்குறாங்க.
ஆ போய்
இன்னைக்கு பை எலெக்ஷன்ல பதினாறு பர்சன்டேஜை கிராஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
அப்போ seeman அவர்களுடைய கட்சி வளர்ந்துகிட்டு வருதுங்கிறது தான் அவங்களுடைய மெயின் பாயிண்ட்.
அதான் சொல்கிறேன்.
அப்போ இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நின்று இந்த வாக்கு வங்கிக்கு இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதத்தை விட குறைஞ்சிட்டாங்கன்னா seemanுக்கு வளர்ந்துகிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பிம்பம் அடிபட்டுரும். அது நீண்ட நெடிய அரசியல் பயணத்துக்கு அது தடையா மாறிடும். அந்த ரிஸ்க் வந்து seeman அவர்களுக்கு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு vijay அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவரை சுத்தி இருக்கிறவங்க, இப்ப seeman சுத்தி இருக்கிறவங்க பூரா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப ஐயா சொன்ன மாதிரி தான், அண்ணா நீங்க தனியா நில்லுங்கண்ணே, நம்ம பாத்துக்கலானே பண்ணிக்கலானே. ஏன்னா இந்த தனியா நின்னாங்கன்னா இது திமுகவுக்கு சாதகமா மாறும் நிறைய நேரத்துல. அப்ப இந்த தனியா நிற்கும் போது என்ன ஆகும்னாக்கா, உங்க எங்கேயாவது ஒரு வாக்கு சங்கி சரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை. இது ஒரு பாயிண்ட். அடுத்தது இன்னைக்கு இவங்க What brought to here won't take you தேர்னு ஒரு பழமொழி இருக்கு. இது வரைக்கும் உங்களை எது வந்து இங்க கொண்டு வந்திருக்கோ அதே வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகாது. நீங்க வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய யுக்திகளை மாத்தணும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் நீங்க தனியா இருந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்துட்டீங்க. ஆனா இதே மாதிரி நீங்க நம்ம ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ் குரோத்தும் போக முடியாது. இன்னைக்கு seeman அவர்களுக்கும் வயது என்ன ஆகுது? அவருக்கு இன்னும் இதே மாதிரி நீங்க வந்து ஒரு பேபி ஸ்டெப்பாவே போயிட்டு இருக்கிறது நல்லது, நான் அதை பாராட்டுறேன், அதுல நான் தவறு கண்டுபிடிக்கல. ஆனா இன்னைக்கு காலம் கணிஞ்சிருக்கு, மக்களுக்கு திமுக மேல ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சாலும் அதுல மக்களுக்கு இன்னைக்கு Tamilnadu ல ஆன்டி bjp யினுடைய ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அப்போ நீங்க தனியா இருக்கும்போது அதை அறுவடை பண்றது கஷ்டம். அப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டணியை பண்ணீங்கன்னா ஆன்டி dmk ஒரு ஓட்டையும் எடுக்கலாம், ஆன்டி bjp இந்த மாதிரி ஓட்டையும் நீங்க எடுக்கும்போது எக்ஸ்ட்ராடினரியா குரோத் கிடைக்கும். அப்போ வந்து இன்னைக்கு vijayக்கு வந்து இன்னொரு பக்கம் என்னன்னா அவருக்கு பல ஸ்டேக்ஸை விட்டுட்டு வர்றார். ஒரு ஐம்பது வயசுல வந்து இன்னைக்கு படத்துக்கு இருநூறு கோடி வாங்குறவர் இன்னும் அடுத்த பத்து வருஷத்துக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார் தமிழ் சினிமால. அப்போ ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை விட்டுட்டு அவ்வளவு பெரிய ஸ்டேக்ஸை விட்டுட்டு வராரு. இந்த தேர்தலில் ஒரு பெரிய பாதிப்பு அவர் ஏற்படுத்தலைன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறு டேக் ஆஃப் ஆகுறது அவருக்கு பெரிய கஷ்டமாயிடும். அப்ப அவருக்கும் ஒரு ஸ்டேக் இருக்கு, seeman அவர்களுக்கும் ஒரு ஸ்டேக் இருக்கும்போது ரெண்டு பேரும் நீங்க சேர்ந்தீங்கன்னா seemanனால vijay பலன் பெறுவாரு, vijayனால seeman பலன் பெறுவாரு. இப்ப எந்த இடத்துலயுமே உங்களுக்கு கொள்கை சமரசம், இன்னைக்கு திமுக கொள்கை சமரசம் மாதிரியோ அண்ணா திமுக கூட்டணி கொள்கை சமரசம் மாதிரியோ உங்களுக்கு கிடையாது. நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்க, அவங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்க தான். அப்ப அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல நீங்க ஒன்றிணைஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு கூட்டணிக்கும் பயங்கரமான டஃப் ஃபைட் கொடுக்க முடியும். நீங்க வந்து நூத்தி இருபது சீட்டு நூத்தி முப்பது சீட்டு ஜெயிக்க வேண்டியதில்லை. ஒரு இந்த ரெண்டு இந்த கூட்டணி அமைஞ்சு ஒரு முப்பது நாற்பது ஐம்பது சீட்டு ஜெயிச்சீங்கன்னாவே நீங்களே cm சீட்ல உட்கார அளவுக்கு வரும். அப்போ இந்த வாய்ப்பை நீங்க நழுவ விடாதீங்கன்றதான் என்னுடைய கோணம். நீங்க இந்த கூட்டணி அமைக்கிறதுங்கிறது நீங்க படிப்படியா போனா இன்னும் வந்து ஒரு ஒரு அஞ்சு எலெக்ஷனோ ஏழு எலெக்ஷனோ பத்து எலெக்ஷனோ கழிச்சு நீங்க நாம் தமிழர் வரலாம். ஆனா இன்னையிலிருந்து முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் கழிச்சு Tamilnadu டினுடைய அரசியல் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியுமா? அவ்வளவு காலகட்டம். ஏன்னா இன்னைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் காலையில நடக்கிறது வேறையா இருக்கு, சாயந்தரம் நடக்கிறது வேறையா இருக்கு அரசியல். அப்ப இந்த மாதிரி ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துல நீங்க கணக்குல வந்து இப்படியே போயிட்டு இருக்கும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. சோ அதனாலதான் நீங்க இன்னைக்கு உங்களுக்கு களம் சாதகமா மாறிட்டு இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தணும். இதுல நீங்க புத்திசாலித்தனத்தை காமிச்சு நீங்க ஜெயிச்சு, ஏன்னா இன்னைக்கு கொள்கையை வந்து இன்னைக்கு seemanனுடைய குரல் தெருவெங்கும் வீதி எங்கும் ஒலிக்குது. அவருடைய குரல் சட்டசபையிலும் ஒலிக்கணுங்கிறதா நம்மள மாதிரி ஆட்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அது Tamilnadu டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான குரல்கள். அப்ப அந்த மாதிரி நீங்க உள்ளார போகணுங்கும் போது உங்களுக்கு கூட்டணி அத்தியாவசிய தேவையா மாறுது இந்த காலகட்டத்துல. அப்போ நீங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி யுக்தி எடுங்க. கொள்கையை சமரசம் பண்ண சொல்லல, ஆனா நீங்க தேர்தல் யுக்திகளை கையாளணும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா வைக்கிறேன் நான்.
இல்லை, இப்போ இதில் வந்து என்னென்னா, அவங்க ரெண்டு பேரும் வேணால் அவங்களுக்குள்ள வந்து சரி தம்பின்னு விட்டு கொடுக்கலாம், இல்லை அண்ணன்னு அவர் விட்டு கொடுக்கலான்னு வச்சுக்கோங்க.
ஆனால் இதில் வந்து டாக்டர் வந்து பாட்டாளி மக்கள் வந்து ஒட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவர் சமரசமே பண்ணிக்காத ஆள் டாக்டர். அவர் வந்து என்ன பண்ணுவார், என் தலைமையில் தான் கூட்டணி அமையணும்னு சொல்லுவார். யார் இப்போ ஏன்னா
இல்ல அந்த சிக்கல்லாம் இருக்குது. ஐயா சொல்றதுல மாதிரி அந்த சிக்கல் இல்லாமலாம் இல்லை. ஆனா இதெல்லாம் அவங்க என்ன பண்ணணும், இப்ப உதாரணத்துக்கு இன்னைக்கு திமுக எல்லாம் சேர்ந்து இந்தியா கூட்டணி உருவாக்குனாங்கல்ல, இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டி போடும்போது எங்கேயாவது முதல் பிரதம வேட்பாளர் யாருன்னு சொன்னாங்களா?
சொல்லலை சொல்ல சொல்ல
சொல்லல. அதே உங்களுக்கு முன்னுதாரணமா எடுத்துங்க. நீங்க முதல்ல கூட்டணி அமைச்சு எலெக்ஷனை சந்திங்க, முதல்ல எம்எல்ஏக்களை ஜெயிச்சு வாங்க. யாரும் மக்கள் வந்து யார் சீஃப் மினிஸ்டர் ஓட்டு போடுறதில்ல. ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டோம், நம்ம எம்எல்ஏக்களுக்கு ஓட்டு போட்டோம், எம்எல்ஏக்கள் தெரிந்து ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. அப்படிதான் நம்ம முதலமைச்சருடைய தேர்தல் சிஸ்டமே நம்ம. அப்ப நீங்க முதல்ல தேர்தலை ஃபைட் பண்ணுங்க, எம்எல்ஏக்களை ஜெயிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பந்தய போடுங்க, இலை ஓட்டைங்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் நம்ம. அப்ப அப்படிதான் நீங்க வந்து ஒவ்வொரு படியா நீங்க காய் நகர்த்திட்டு போகணும்.
ஆகையினால seeman வந்து கூட்டணிக்கு போவார்னு எனக்கு நூற்றுக்கு நூறு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் தனிச்சு நிற்கணும், தனியாக தான் வந்து இருக்கணுமே தவிர இன்னொருத்தர் கூட சேர்ந்தோன்னா நம்ம செய்ய வேண்டியதை நேரடியாக மக்களுக்கு செய்ய இயலாது. இன்னொருத்தர் கலந்து ஆலோசித்து தான் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழல் வரும்.
இல்ல இதையெல்லாம் வந்து திமுக காரங்க திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, மற்ற எதிர்கட்சிகள் பூரா திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, seeman அவர்கள் தனியா தான் நிக்கணும். ஏன்னா எந்த ஒரு கட்சியும் வந்து கூட்டணி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல மற்ற கட்சி முனைப்பா இருப்பாங்க. இப்ப அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வந்து கள்ள உறவு அந்த உறவு இந்த உறவு எத்தனை பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா?
ஏன் ஐயா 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 சார் இங்கே பாருங்க சார் இங்கே பாருங்க, நாங்கள் வரவேற்கிறோம். என்றைக்கு வந்து திமுக அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி அமைச்சிச்சோ, சத்திய பிரமாணமாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் சொன்னதுதான், அவங்க கூட்டணி அமைச்சதுனால வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு இலகு.
ரொம்ப தவறான அர்த்தங்க. நீங்க உங்க திமுக ஆட்கள் பேசுனது பூரா பாருங்க, ஐயோ அவங்க அங்க போயிட்டாங்க, அவங்க வந்து எங்களுடைய தொப்புள் கொடி உறவு, அவங்க அதிமுக மாதிரி ஒரு கட்சி வந்து Tamilnadu க்கு வேணும், அவங்க அங்க போக கூடாது, இங்க என்ன பயம் உங்களுக்கு?
இல்லைங்க இல்லைங்க இல்லை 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 அதெல்லாம் அவங்க சார் அரசியல் சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, அரசியல்ல
அதிமுக சொல்றது என்ன, கட்சி ஆரம்பிச்சா என்ன இது? அவங்க சொல்றது, நான் சொல்றது தீய சக்தி திமுகவை ஒழிக்கணுங்கிறதான அதிமுக வெளியே வருது. அப்ப அந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்க வந்து நல்லா இருக்கணும்னு நீங்க இப்ப வந்து ரொம்ப அனுசரணையோட பேசுறது ஆச்சரியமா இல்லையா நமக்கு?
சார் இங்க பாருங்க, நாங்க அனுசரணை எல்லாம் கிடையாதுங்க. எங்களுக்கு வந்து தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் எங்களுடைய குழந்தை தான் முதல் குழந்தை தான் வந்து அதிமுக, சரிங்களா? இன்னைக்கு யார் வேணாலும் அதுக்கு பொதுச் செயலாளராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
இல்ல இப்ப இவ்வளவு அக்கறை எல்லாம் இப்ப ஏன் வருதுன்னு கேக்குறேன். இத்தனை நாளா இல்லையே.
எப்பயுமே இருக்கு, எப்பயுமே எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் எப்பயும் பற்றுண்டு. நான் எம்ஜிஆர் கூட இருந்தவன்.
இல்ல இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே இல்ல. இப்ப இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து முதல்வர் பதவி வாங்குறதுக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது udhayanidhin stalin அவர்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசினாங்க.
அதனால ஏங்க
முத குழந்தையினுடைய இதைத்தான் இவ்வளவு கேவலப்படுத்துவீங்களா நீங்க?
அது அரசியல் சார்.
ஆஹ்
நீங்க நீங்க இங்க பாருங்க, நாங்க தான் அரசியல் பண்ண வந்திருக்கோமே தவிர அவியல் பண்ணி திங்கிறதுக்கு வரல சார் நாங்க.
அததான் உங்க தலைவருமே சொல்லியிருக்காரு.
அப்புறம்
அப்ப அதைத்தான் நான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து ஒரு அவியல் பண்றதுக்கு பாக்குறீங்களேன்னு தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
சரி இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும் சரி, seeman அவர்கள் தனிச்சு தான் நிற்பாரு, vijay அவர்கள் தனிச்சு நிற்பாரு, இல்லைன்னா அவர் பாட்டாளி மக்களோட கூட்டணிக்கு போவாரு. ஆனா அவங்களுக்குள்ளேயும் யாரு அந்த கூட்டம்? ஏன்னா பொருளாதார செலவு பண்ணணுங்கிற ஒரு பிரச்சனை வரும். ஐயா ஐயா நீங்க இந்த தேர்தல
இல்லைங்கய்யா, அது வந்து நீங்க நீங்க வந்து கொண்டு வந்த தேர்தல் வழிமுறைகள். அப்ப இந்த மாதிரி தேர்தல் வழிமுறை பணத்தை வச்சு நடக்கக்கூடிய இந்த தேர்தல் வழிமுறையவே ஒட்டு மொத்தமா மாத்தணுங்கிறதும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு மாற்றம்.
அதை இங்க பாருங்க, அது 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 வந்து seeman அவர்களால் மட்டும்தான் இயலும். அவர்கள் தம்பி தும்பிகள் தான் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. மற்ற விஜயுடைய கட்சியில் இருக்கவன் ஏன் சார் நாலு லட்சம் கொடுத்தா அஞ்சு லட்சம் கொடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பை வாங்கிட்டு இருக்கான்?
இல்ல, இது அவங்க நான் சொல்ற மாதிரி ஐயா சொல்ற மாதிரி இது அவங்க உங்களுடைய முடிவு, இது வந்து நம்மளுடைய பார்வை.
அது அதை அதெல்லாம் அதை அறுவடை பண்ணாம எப்படி இருப்பான்?
அப்ப இந்த ரெண்டு பேரும் நீங்க தனியா நின்னீங்கன்னா உங்க ரெண்டு பேர்த்துக்குமே சேதாரம் தானே ஒழிய. ஆனா சுத்தி இருக்கிறவங்க பூரா சொல்லுவாங்க, அண்ணே நம்ம தனியா நிக்கலாம், நம்ம இத்தனை வருஷம் நம்ம கட்சி நடத்திட்டோம், நம்ம கொள்கை என்ன தெரியுமா, நம்ம தனியா நின்னோம்னாவே ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம்பாங்க. யாரே seeman சைட்ல இருக்கிறீங்க. இதே vijay சுத்தி இருக்கிறீங்க, அண்ணா நீங்க எவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி தெரியுமா தலைவா, உங்க மூஞ்சி காமிச்சாவே போதும் தலைவா, லைனா மக்கள் நின்று எல்லாம் ஓட்டா குத்தி பெட்டிவே தீர்த்துட்டு போயிருவாங்கன்பாங்க. இது ரெண்டுமே நடக்காத விஷயம். கள அரசியல் அப்படி இல்லை.
ஏங்க சரி, அப்ப ஒண்ணு பண்ணுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல seeman முதலமைச்சர் ஆவாரா?
அதுக்கு கூட்டணி கட்டாயமா தேவை.
சரி, கூட்டணி இருந்தா வருவாரா?
கூட்டணி அமைஞ்சா அதுக்கு அதிகமான வாய்ப்புகளே இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த கூட்டணி அமைஞ்சா அதிக வாய்ப்புகள் இருக்கு.
எந்த அப்ப எப்ப அப்ப அதிமுக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள், vijay, seeman இவங்க எல்லாம் சேர்ந்தா தான் வர முடியும்.
இல்ல இல்ல நான் சொன்னது vijay அவர்கள், seeman அவர்கள் இன்னைக்கு ரெண்டு பேர் அன்ஹாப்பியா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி, அடுத்தது வந்து தேமுதிக.
நினைச்சு பார்க்க முடியாது சார். சார் அஞ்சு சதவீதம் வாக்கு கிடைக்காது சார். சார் இங்க பாருங்க
இவங்க இவங்க நின்னாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் பல நேர்காணல்களை சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி நோக்கி தான் போகும். அதாவது ஆட்சியிலும் அதிகாரம், இதுலயும் அரசியலையும் அதிகா இது அந்த இவரு சொல்லுவார் இல்லையா ஃபேமஸான டைலாக், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதை நோக்கி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போய் நிற்கும்.
சார், நீங்க
அப்ப அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறதுல இந்த இடத்துல இந்த கூட்டணி அமைச்சாங்கன்னா, இப்ப நான் சொன்ன கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிகமான வாய்ப்புகள், நான் கட்டாயம் வந்து உட்கார்ந்துருவாங்கன்னு சொல்ல, ஆனா அதீத வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா. ஆனா இவங்க எல்லாம் எல்லாமே எப்பயும் போல நாங்க தனியா தான் நிப்போம், தனியா தான் நிப்போம், நாங்க யார் தெரியுமா நீங்க யார் தெரியுமா நின்னீங்கன்னா ஒண்ணும் நடக்காது.
சரி.